Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. என்னோடய கலெக்ஷன் எல்லாத்தையும் வித் ப்ரைஸோட நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் வாங்க நம்ம இன்றைக்குள்ள கலெக்ஷனுக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு மாடல் தான். அந்த ரெண்டு மாடலில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். 210 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு நெக் பீஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது green with ruby. So colour வந்து சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 210 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சிங்க அப்படின்னா ஆர்டர் புக் ஆகிரும். தமிழ்நாடுன்னா 80 ருபீஸ், அது ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் ரூபி, ஃபுல் க்ரீன் இதை அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். 210 ருபீஸ் தான் இதோட காஸ்ட். அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல் ரூபி தாங்க. ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் வந்துடும் உங்களுக்கு. இயரிங்ஸும் அதே மேட்சிங்காக இருக்குது. கீழே ஆல்ரெடி நம்ம பார்த்த டிசைன் தான், சேம் டிசைன் தான். ஸ்டோன் கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. ஸோ ஃபுல் மல்டி கலர் பார்த்தோம், full green and full ruby, இந்த ரெண்டு மூணு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. 210 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக் அப்படின்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். ஸ்டாக் இல்லை வர வச்சு கொடுக்கணும் அப்படின்னா 3 to 4 working days dispatch பண்ணுறதுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளியர் வீடியோ அண்ட் க்ளோஸ்அப்லேயும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நான் வந்து நிறைய வாட்டி யோசிச்சு பார்ப்பேன். நம்ம பெருசாக மார்ஜினும் வைக்கல, கம்மியாக தான் கொடுக்குறோம், அவ்வளோ குவாலிட்டியான ஐட்டமும் கொடுக்குறோம். ஸோ ஆனாலும் வந்து நம்மக்கிட்ட பெருசாக வந்து ரீச் ஆகலை. ஆனால் வந்து இதே பீஸை வந்து 500 ரூபா 600 ரூபா வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ், ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் வந்து வாங்குறாங்க. கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கூட இருக்காது. இத்தனைக்கும் நானும் நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம எல்லாமே கரெக்டாக இருந்தோம், பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நம்ம சேனலை. நீங்கள் எவ்வளோ தூரம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம இது வந்து ரீச் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப்னால் கண்டிப்பாக வாங்கணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வாங்கிக்கோங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள்.
ப்ரைஸ் மட்டும் தான் வந்து நான் கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து குரூப்பில் செக் பண்ணுங்கள், இல்லை வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து ப்ரைஸோடு சேர்த்து எடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லா ப்ரைஸும் எனக்கும் ஞாபகம் இருக்காது. அதுக்கு தான் ஈச் அண்ட் எவ்ரி பிக்சருக்கும் நான் ப்ரைஸ் போட்டிருப்பேன். ஸ்டேட்டஸில் கூட ப்ரைஸோடு தான் போடுறேன். ஸோ அதோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து சூப்பரான ஒரு மாடலுங்க. இயரிங்ஸும் வந்து கொஞ்சம் பிக் சைஸில் இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து கலர்ஸ் இருக்குது. இதோட 240 தான் இதோட ப்ரைஸ். அண்ட் வாங்க நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இருக்கிறது ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் செம்மையாக இருக்குது பாருங்கள். இயரிங்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. அண்ட் ஒவ்வொரு அது இயரிங்ஸ் கீழே ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஒயிட் பால்ஸ் அண்ட் வந்து கோல்டன் பீட்ஸு ரெண்டுமே மிக்சடாக கொடுத்துருக்குது. ஹெவி லுக் கொடுக்குது. இந்த செட்டை நீங்கள் பக்காவாக ஒரு சாரீ வியர் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னு வைங்களேன், யாருமே 240 ருபீஸ்க்கு செட்டு அப்படின்னு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நம்ம வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுவோம் இல்லையா, நான்லாம் வந்து 500 ருபீஸ்க்கு சாரீ வாங்குவேன். ஆனால் ஜாக்கெட் தைக்கவே எனக்கு 650 ருபீஸ் ஆகும். ஸோ அது அந்த சாரீ வித் ப்ளவுஸோடு போடும்போது செம்மையாக இருக்கும். யாருமே வந்து இது லோ ப்ரைஸ் சாரீ அப்படின்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் நான் இந்த நெக் பீஸுன்னு சொல்கிறேன். ஸோ நம்ம நீட்டாக வந்து சாரீ கட்டிட்டு, இல்லை சுடிதார் கூட கொஞ்சம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டோன்னு வைங்களேன், இது 240 ருபீஸ் நெக் பீஸுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அவ்வளோ குவாலிட்டியும் சூப்பராக பக்காவாக இருக்குது. ஸோ குவாலிட்டி 240ங்கிறதுனால குவாலிட்டி கம்மியாக இருக்கும்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜில் இதே பீஸை 400 500 ரேஞ்சுக்கு போயிட்டு கொடுத்துட்ருக்காங்க. அது என்ன குவாலிட்டியோ அதே குவாலிட்டி தான் நம்மக்கிட்ட. அதே மாதிரி பார்சல் வந்ததுமே நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ எடுத்துருங்க. அன்பாக்சிங் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்தே வேணும். அண்ட் ஏதாச்சும் டேமேஜ் இருந்துன்னா அந்த வீடியோலேயே கிளியராக மென்ஷன் பண்ணுங்கள். அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள் குவாலிட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் ஃபோட்டோவில் இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே ஸ்ட்ரைட்டாக வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதை விட ஒரு 10% இன்னும் அழகாக தான் தெரியும். நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறது தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க. இது வந்து மல்டி கலர் இருக்குது, ruby, green, white. So full க்ரீனும் இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து நாளைக்கு ஒரு வீடியோ போட போகிறாங்க. செம்மையான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு அந்த வீடியோ வரும். ஸோ இதே டைம் தான் வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான கலெக்ஷன், ஹேர் கிளிப்ஸு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆனால் வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும் ஹேர் கிளிப்ஸு. இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருப்பேன் இல்லையா, அதோட ரியல் பிக்சர்ஸ், ரியல் வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது, புதுசாக வந்த ஸ்டாக்ஸ், அதையும் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. ஏதாச்சும் என்கொயரிஸ் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. கீழே தெரியுது இல்லையா, அதான் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் கால் கூட பண்ணலாம், இல்லை வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். கால் அட்டன் பண்ணலைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. என்னோடய கலெக்ஷன் எல்லாத்தையும் வித் ப்ரைஸோடு நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.